இந்த மாநில சுயாட்சி மாநில சுயாட்சி அப்படின்னு சொன்னாலே நிறைய பேருக்கு ஒரே கன்ஃபியூஷன். அது என்ன மாநில சுயாட்சி? இந்தியாவில இருந்து நாட்டை பிரித்து கொடுத்துருன்னு, தமிழ்நாட்டை பிரித்து கொடுத்துருன்னு கேட்குறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நிறைய பேருக்கு புரியாமல் இருக்குது. நம்ம India ஒரே நாடாலாம் இருக்கணும், அது என்ன மாநிலத்தில் தனியாட்சி அப்படின்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நேற்று வந்த குரல் அல்ல. 1920லயே ஆங்கிலேயர்களே இதுக்கு அடித்தளம் போட்டாங்க. Montague Jamesport Reforms அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அப்பவே என்ன பண்றாங்கன்னா, அதிகாரத்தை அந்தந்த மாநில பகுதியில் இருக்கக்கூடிய மக்களின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் வசம் ஒப்படைப்பது, ஒப்படைச்சு அவங்களே அவங்களுக்கு தேவையான ரூல்ஸ் எல்லாம் போட்டுக்கிறது அப்படின்னு. அதன் பிறகு காந்தி வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணி ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் இதெல்லாம் பண்ணி அந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பேசி எல்லாம் முடிஞ்சு போச்சு. அது என்னன்றதை நான் விளக்கமாக சொல்கிறேன். அதாவது இதோட முன்னெடுப்பு வந்து 1920களிலேயே தொடங்கியாச்சு அப்படிங்கிறத மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா போதும். ஸோ இது வந்து இன்னைக்கு புதுசாக நம்ம ஒரு விஷயம் கேட்குறோன்றது இல்லை. அண்ணாவின் வார்த்தைகளில் சொல்வதாக இருந்தால் ரொம்ப தெளிவாக அவர் என்ன சொல்றாருன்னா, நாட்டை ஒன்றிய அரசாங்கம் பார்த்து கொள்ளட்டும், மக்களை மாநில அரசுகள் பார்த்து கொள்ளட்டும். கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு அப்படின்னா அதுதான் எப்பவுமே அண்ணா வந்து ஒரு விஷயத்த சொன்னா ரொம்ப வித்தியாசமா சொல்லுவார். நாட்டை ஒன்றிய அரசு பார்த்து கொள்ளட்டும், மக்களை மாநில அரசாங்கங்கள் பாதுகாக்கட்டும் அப்படின்னார். அப்படின்னா இதுக்கு பொருள் என்ன?